கறி மாதிரியே இருக்கு மக்களே. ஸோ வணக்கம், நான் தான் உதவி பக்கத்தில். Welcome back to channel Vasanthi Amma samayal. இன்னைக்கு ஹாப்பி உழைப்பாளர் தினமா. இன்னைக்கு ஆக்சுவலி இன்னைக்கு மே ஒன்னு, எல்லாருக்கும் லீவு. அஜித்துக்கு வேற பிறந்த நாள் வேற. ஹே மாம், என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய்,
எல்லாருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லு மாம்.
உழைப்பாளர் நல்லா இருக்கு.
ஹாப்பி ஒர்க்கர்ஸ் டே மக்களே. இன்னைக்கு எனக்கு லீவ். ஆக்சுவலி இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னே தெரியல. இன்னைக்கு தான் இப்பதான் நான் ஆக்சுவலி பிரேக்ஃபாஸ்ட்க்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். மாம், இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்ன? என்ன சொன்னா தானே தெரியும் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்ன,
என்ன
என்ன பண்றது தெரியலையா? இங்க பாருங்க மக்களே, கிட்டத்தட்ட காலைல பதினோரு மணி ஆயிடுச்சு. என்ன பண்றது தெரியலன்றாங்க. இதுதான்
காலை சாப்பாடுலாம் முடிஞ்சு, காலை டிஃபன்லாம் முடிஞ்சிருச்சு.
காலைல டிஃபன் உங்களுக்கு முடிஞ்சுச்சு, எனக்கு என்ன டிஃபன்?
மதியானத்துக்கு ஓட்ஸ் செய்யணும்.
ஓட்ஸா?
ஆ, மத்தியானத்துக்கு சாம்பார் வந்து என்ன வைக்கலாம் இனிமேதான் யோசனை பண்ணணும்.
வேற என்ன வைக்கலாமா? மக்களே, இவங்க கிட்ட சாப்பாடு கேட்கறத இவங்களுக்கு என்ன சமைக்கணும்னு சொல்றதா மக்களே இதுக்கிட்ட ரொம்ப பெரிய பிரச்சனை ஆக்சுவலி. சரி மாம், இன்னைக்கு என்ன நம்ம சமைக்க போறோம்? எனக்கு என்ன மெனு? உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் வேற. எனக்கு என்ன நம்ம செய்ய போறோம்? என்ன ஸ்வீட் செய்யலாம்?
பால் கேசரி செய்யலாமா?
பால் கேசரியா?
ஆ,
மக்களே, பால் கேசரி பிளஸ் வேற ஏதாச்சும்.
அவ்வளோதான். அப்புறம் அதுதான். அப்புறம் ச என்னடா குழம்பு, சைவ குருமா, சைவ குழம்பு அது.
மக்களே, இன்னைக்கு நம்ம ரெண்டு மெனு செய்ய போறோம். சைவ கறி குழம்பும் அண்ட் பால் கேசரியும் நம்ம செய்ய போறோம். இன்னைக்கு மே தின நல்வாழ்த்துக்கள். இது விட்ட விட்டா வேற என்ன மெனு செய்யறதுன்னு தெரியல மக்களே ஆக்சுவலி. அதனாலதான் வந்து இந்த ரெண்டு மெனுவும் செய்யலாம்னு இருக்கோம். ஆக்சுவலி நாங்க ரொம்ப நாளா வீடியோ வேற போடாம இருந்தோமா. ஸோ இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கல. பிரேக்ஃபாஸ்ட் முடிச்ச உடனே நம்ம வீடியோ செய்ய ஆரம்பிக்கிறோம். பார்க்கலாம் எப்படி போகுதுன்ட்டு. ஹே மாம், செஞ்சிடலாம்ல இன்னைக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஆ,
சரி ஓகே, சீக்கிரம். இப்போ என்ன எனக்கு ஆக்சுவலி நாங்கள் எல்லாமே நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்.
கட் பண்ணு இந்த வெங்காயத்தை கட் பண்ணு.
இங்கே பாருங்க, இதை பாருங்க, இதை வச்சு தான் நாங்கள் வந்து பால் கேசரி சாரி சைவ கறி குழம்பு செய்ய போகிறோம். மற்றதெல்லாம் ரெடி. ஓகே, இப்போ என்ன பண்ணணும்?
இந்த இதை கட் பண்ணு, வெங்காயத்தை.
வெங்காயத்தை கட் பண்ணணுமா? ஓகே, வெங்காயத்தை கட் பண்ணிட்டு உங்களை கூப்பிட்றேன் மக்களே. மக்களே, ஆக்சுவலி அம்மா எப்பயுமே வந்து தோலை உரிச்சு வச்சிருவாங்க. இது எதுக்குன்னா வந்து நம்ம ஆனியன் கட்டர். ஆக்சுவலி இதுக்கு தோலை உரிக்கிறதுக்கே கண்ணி எரியுது மக்களே. எப்படி இவ்வளோ வெங்காயம், வெங்காயத்தை கம்மி, இவ்வளோ இவ்வளோ வெங்காயத்தை நம்ம இன்னும் பண்றதை கட் பண்ண போறோம். கிட்டத்தட்ட ஒரு டூ மினிட்ஸ்ல மொத்த வெங்காயத்தை கட் பண்ணிடுவோம். இங்க பாருங்க, இப்படி வைக்கிறோம், இப்படி கட் பண்ணா இந்த மாதிரி பொடி ஆயிடும். ஆக்சுவலி இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது, இந்த மாதிரி தான் கட் பண்ணுவோம். ஏன்னா கண்ணு பயங்கரமா எரியுது இல்ல, கண்ணு எரியறதுனால இப்படி கட் பண்ணிட்டு வச்சோம்னா நம்ம ஈஸியா கட் பண்ணிடலாம். இதுவுமே நான் வாங்குனதுதான். அவங்க அவங்களுக்கு வந்து இந்த நியூ டெக்னாலஜி மாதிரிலாம் அந்த அளவுக்கு விருப்பம் கிடையாது. அதனால வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், பிரச்சனை இருக்காது. இங்க பாருங்க, இந்த மாதிரி பொடி பொடியாயிடும். இந்த மாதிரி பொடி பொடியா ஆயிடுச்சுன்னா நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸி. ஏன்னா நம்ம வீட்டில் இந்த ஆம்லேட்டு இந்த மாதிரிலாம் நம்ம அதிகமாக நம்ம செய்வோம். ஸோ இந்த மாதிரிலாம் ஈஸியாக கட் பண்ணி வச்சிட்டோம்னு வைங்களேன், நமக்கு ஏற்ற நேரத்தில் நம்மளே போட்டு கட் பண்ணிக்கலாம். ஸோ அது இல்லாமல் இதை ரொம்ப நாள் கட் பண்ணி வச்சிருக்க முடியாதுல்ல. ரொம்ப கட் பண்ணி இது ஃப்ரிட்ஜில் வச்சா ஃப்ரிட்ஜே வந்து வெங்காயம் நாத்தமா அடிக்கும்.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு தான்.
ஸோ அதனால வந்து ஒரு நாளைக்கு என்ன தேவையோ அதை காலையில உரிச்சு வச்சு கட் பண்ணி வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இது வந்து I think five hundred rupees நினைக்கிறேன். உண்மையாலுமே யூஸ்ஃபுல்லான விஷயம். நான் மொத்தமாக கட் பண்ணி வச்சுட்டு கூப்பிட்றேன். மக்களே, இதுக்கே கண்ணு எரியுது. கிட்டத்தட்ட ஒன் மினிட் கூட இல்லை. இங்க பாருங்க, இவ்வளவு வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கோம். அப்படி கண்ணு எரியுது சாமி. இதெல்லாம் ரியலா கட் பண்ணும்போது என்ன ஆகுறதுன்னு தெரியல. அதுக்கு தான் இந்த ஆனியன் கட்டர். கிட்டத்தட்ட இது ஒன் ஒன் டேக்கு ஃபுல்லா போதுமானது. சரி மக்களே, நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு லஞ்ச் என்ன செய்யும் போது நான் உங்களுக்கு வீடியோ ஆன் பண்றேன். Okay, bye. So மக்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா சைவ கறி குழம்பு செய்ய போறோம். மக்களே, சைவ கறி குழம்பு நம்ம எதை வச்சு செய்ய போறோம்னா, ஹேமாம் எதை வச்சு?
மீல் மேக்கர் மீல் மேக்கர் வச்சு ஆ இஞ்சி பூண்டு மீல் மேக்கரு, மிளகாத்தூள், கொத்தமல்லி, மஞ்சத்தூள்.
இதுதான் பொருளா? என்னென்ன இருக்கு? ஓகே, இது இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள், கொத்தமல்லி.
அது குழம்புக்கு, அது குழம்புக்கு தக்காளி வெங்காயம் குழம்புக்கு.
எதுக்கு? ஆ
இது வந்து பொரிக்கிறதுக்கு.
ஆ ஓகே மக்களே, நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா மீல் மேக்கர் வச்சு சைவ மீன் குழம்பு சரி சரி சைவ கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம்.
இதெல்லாம் மசாலா மசாலா பொரிக்கிறது.
வெஜிடேரியனா இருக்கவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Because நான் ஒரு வெஜிடேரியன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஓகே, கமான். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்?
இது போட்டுக்கலாம்.
என்னது இது?
Meal maker.
Meal maker. Okay.
ம்
ம் அது என்னது?
மிளகாத்தூள்,
ஓகே, மிளகாத்தூள். ஆ, அடுத்தது
மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள்.
மஞ்சள். ஓகே மக்களே, மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டுக்கணும் மீன் மேக்கர்ல. ஆக்சுவலி இது வந்து தண்ணியில் ஊற வச்சது தானே மக்களே. இது தண்ணியில் ஊற வைக்கணும்.
ம் தண்ணியில் நல்லா ஊற வச்சு புளிஞ்சு புளிஞ்சு எடுத்துக்கேன் புளிஞ்சு எடுத்துட்டேன்.
இங்க பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்கு. தண்ணியில் ஊற வைக்கணும். ம் ம் இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு,
ம் கடல மாவா?
கடல மாவு,
கடல மாவு. மக்களே, நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா இதை பொரிச்சு எடுக்கணும் தானே. ஆக்சுவலி நம்ம சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுவோம்ல மக்களே, அந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் இதை பொரிச்சு எடுக்கணும். பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் தான் சைவ மீன் குழம்பு செய்ய முடியும். அப்படிதானம்மா? ஏன் அப்படி அது இல்லாம செய்ய முடியாதோ? ஆ ஓகே, தேவையான அளவுக்கு உப்பு.
உப்பு, தேவையான அளவு உப்பு. ம்
இதெல்லாம் போட்டு நல்லா பிசையணும்.
பெசை
பிச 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 பிச. இதை நல்லா கடல மாவுலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னும் எவ்வளோ நேரமா இது ஊறணும்?
கால் மணி நேரம் ஊறினா போதும்.
ஆக்சுவலி இது கால் மணி நேரம் ஊறிடுச்சு தானே?
ஆ புரியுது.
இது கால் மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா இதை நம்ம பொரிக்க போறோம்.
பொரிச்சு எடுத்துக்கலாம்.
எதுல பொரிக்க போறோம்?
வடச்சட்டி தான் எண்ணெயில் தான் பொரிக்கணும்.
வடை சட்டி தான் பொரிக்கணும், எனக்கு தெரியாதா? என்ன எண்ணெயில பொரிக்கணும்?
ரீஃபண்ட் ஆயில் எனக்கு என்ன எப்பயும் போல தான் பொரிச்சிக்கணும்.
இது என்ன அரை வேக்காடை பொரிக்கணுமா? எப்பயும் போல நம்ம chicken chilli chicken sixty five போட்டு பொரிக்கிற மாதிரி பொரிச்சு நம்ம மக்களே, இது நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு பொரிக்கிற மாதிரி பொரிச்சு எடுத்துடணும்.
ஆ சாம்பார் ஆ ஆ
ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எண்ணெய் ஊற்ற போகிறோம்? நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் எடுத்து.
என்னது?
நல்லெண்ணெய் எடுத்து.
ஆக்சுவலி இன்னைக்கு மக்களே நம்ம வீட்டில் எப்பயுமே சைவம் தான். ஸோ எல்லாருமே வெஜிடேரியன் தான்றதுனால தான் இந்த சைவ கறி ஆக்சுவலி நாங்கள் ரொம்ப நாளாக செய்யலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் எங்களால் செய்யவே முடிஞ்சது. ஆக்சுவலி நாங்கள் ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருந்தோம். என்ன இது நல்ல எண்ணெயா?
நல்லெண்ணெய்.
ரீஃபண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம் தானே?
ம் எல்லாமே இருக்குங்க.
எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது கம்மி
ஓகே, ஊற்று பார்ப்போம். நல்லெண்ணெய் மக்களே, இது நல்லெண்ணெய்ன்றது நம்மளோட ஆப்ஷன் தான். நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வேறு எண்ணெய் இல்லாததுனால நம்ம அந்த எண்ணெய் கம்மியாக இருக்குங்களாம்.
கம்மியாக இருக்குது, கம்மியாக இருக்குது அந்த எண்ணெய் அதான்.
ஸோ அதனால நம்ம இது யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம்
நீங்கள் மாம் இது ஆக்சுவலி என்ன ஃபுல்லாகவே போட்டுட்டியா? இவ்வளோ இருக்கு, ஃபுல்லாகவே போட்டுட்டியா?
ம் இல்லையே, பாதி இருக்கு.
பாதியே இவ்வளோதானா? ஓகே, இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணோம். பாதி இருக்கு. பாதி போட்டதே இவ்வளோ வந்துருச்சு மக்களே. இதவே எப்படி சாப்பிட போறதுன்னு எங்களுக்கு தெரியல, உண்மையாலுமே சொல்லணும். என்ன நல்லா ஹீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் ரைட் ஆயிடுச்சு.
ம் ம் வேற இன்னைக்கு என்னம்மா செய்ய போறோம்? இன்னைக்கு வேற ஏதாச்சும் செய்ய போறோமா?
இது வந்து
என்னது?
இந்த பா பால் கேசரி
பாயாசம் செய்ய போறோம். சரி, பாயாசம் இது பால் கேசரி போடு. ஆக்சுவலி ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போறதுனால அம்மாவுக்கு டச்சு விட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். போடு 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 போடு. இப்போ நம்ம இதை பொரிக்க போகிறோம். ரொம்ப அதிகமாக வேணாம், கொஞ்சம் கம்மியாக மட்டும் பொரிய, என்னால் அதிகமாக சாப்பிட முடியாது மாம். ம் என்ன சூடாயிடுச்சா
சூடாயிடுச்சு.
மக்களே? என்ன சூடாயிடுச்சு. இதை நம்ம நல்லா போட்டு பொரிச்சு எடுக்கணும். இதெல்லாம் பொரிச்சு எடுத்த உடனே உங்களுக்கு கனெக்ட் பண்றோம். ஓகே, ஃபுல்லாக பொரிச்சு எடுக்கிறதுக்கு எப்படியோ ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு ஆகும். ஃபுல்லாக பொரிச்சு எடுத்து போனால் மறுபடியும் வீடியோ கண்டினியூ பண்றேன். மக்களே எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா குழம்பு ரெடி பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் என்ன ஊத்துறோம்?
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஓகே,
கொஞ்சமாக ஊற்றலாம்.
ம்
வெங்காயம் போட்டு
ஃபர்ஸ்ட் வெங்காயம் போட்டுக்கிறோம்.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
என்ன தக்காளி அப்படியே போட போறியா?
இல்லை இல்லை, வதங்கிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கோங்க மக்களே.
ஆ நல்லா வணங்கிட்டு தக்காளி வதக்கி வச்சுக்கிட்டு குழம்பு
சரி, ரெடி ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
இது அரைச்சிட்டா அவ்வளோதான். அப்புறம் குழம்பு ஊற்றிக்கலாம்.
அரைக்கணுமா அதை?
ஆ
ஓகே, ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை போடுறோம். நீ எங்க போற? தக்காளி நல்லா பீஸ் பீஸா கட் பண்ணி போட்டுக்கோங்க மக்களே. ரொம்பலாம் கட் பண்ண அவசியம் இல்லை, ஏன்னா இதை நம்ம அரைக்க தான் போறோம்.
ரொம்ப கட் பண்ண சும்மா அரைக்கிறது தான், கனங்கட்டல் தான்.
ஆக்சுவலி நம்ம ரெகுலர் கறி குழம்பு மாதிரி தானே இது, ரொம்ப பெரிய சேஞ்ச் இல்லை.
ரொம்ப பெரிய சேஞ்செல்லாம் இல்லை.
இன்னைக்கு தான் இன்னைக்கு இதுதான் மக்களே நம்மளோட ஸ்பெஷல் வீடியோ. ஆக்சுவலி நான் இதை ரொம்ப நாளா நான் செய்ய சொல்லி கேட்டுட்டு இருக்கேன், யாருமே செய்யலை. இன்னைக்கு தான் செய்யறாங்க. வீட்டில் ஆக்சுவலி யாரும் இல்லையா, ஸோ அதனால செய்யறதை நான் மட்டும் தான் சாப்பிடணுன்ற ஒரே காரணத்துக்காக நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. அடுத்தது
கொஞ்சம் வணங்கிறதுக்கு வேண்டி உப்பு போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வணங்கிறதுக்கு உப்பு போட்டு.
ஓகே, கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க மக்களே, தேவையான அளவு. வணங்குறதுக்கு வேண்டி உப்பா? ஏன் வணங்குறதுக்கு உப்பு போட்டாதான் வணங்குமா?
ஆ ஆமாம், கொஞ்சம் சீக்கிரம் வணங்கும் உப்பு.
அப்படியா?
ஆமாம், உப்பு போட்டால் கொஞ்சம் வணங்கும்.
உப்பு போட்டா சீக்கிரம் வணங்கிருமா? இது எத்தனை பேத்துக்கு தெரியும்னே எனக்கு தெரியல.
எல்லாத்துக்குமே தெரியும்ப்பா, சமைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓகே, உப்பு போட்டா சீக்கிரம் வணங்கிருமா மக்களே? அதாவது உப்பு போட்டு வணக்கினா சீக்கிரம் வணங்கிருமா? ஓகே.
சமைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம் இன்னைக்கு உழவு சாரி இன்னைக்கு உழைப்பாளர் தினம்.
உப்பு போட்டால் சீக்கிரம் வணங்கும்.
ஏதாச்சும் நான் மக்களுக்கு சொல்ல விரும்புறியா? நம்ம நீயும் உழைச்சிட்டு தானே இருக்க, சொல்லு.
இது என்ன தெரியல எனக்கு, என்ன சொல்லு.
சார் வீட்டுல இருக்க மம்மிஸ் எல்லாம் ரொம்ப அப்பாவியாவே இருக்காங்க. கேட்டா இவங்க தான் வீட்டை தாங்கிறதுன்னு சொல்றாங்க. நன்னாரு தன்னன்னாரே தன்னன்னாரே. அவ்வளவுதானா?
வணங்கிட்டு கொஞ்சம் யாருக்கும்
ஓகே மக்களே, இது வணங்கிடு வணங்கிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில போட்டு அரைச்சிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்றேன்.
மிக்சியில் அரைச்சி பார்க்கலாம்.
ஓகே மக்களே,
ஆறிடுச்சு, தக்காளி வெங்காயம் ஆறிடுச்சு.
தக்காளி வெங்காயம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில போட்டு அரைக்க போறோம்.
போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
சும்மா லைட்டா அரைச்சா போதும்ல.
அது நைஸாக அரைச்சிக்க வேண்டியதான்.
இதை நல்லா அரைக்கணும். நல்லா அரைச்சாச்சு.
அரைச்சாச்சு.
இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும் மக்களே.
ம் எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
என்ன போடுறோம் மக்களே? நல்லா சுத்தமான எண்ணெயை ஊற்றிக்கிறோம். அடுத்தது
ஆ
இது என்னது?
பட்டை, லவங்கப்பூ, சோம்பு, ரெண்டு ஏலக்காய்,
பட்டம். ம் பட்டை லவங்கப்பூ சோம்பா மக்களே.
ரெண்டு ஏலக்காய் போட்டு
ம் நல்லா.
வணக்கிட்டு ஆ வெங்காயம் போட்டுக்கலாம்.
அடுத்தது கொஞ்சமா வெங்காயம் நல்லா சாப் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கோங்க மக்களே. நல்லா வணக்கம்.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
நல்லா வணங்கணும், நல்லா வணங்கணும்.
நல்லா வணங்கணுமா? எவ்வளவு தூரம் வணங்கணும்?
நல்லா வணங்கணும். ஒரு கண்ணாடி பார்த்து வர வணங்க வேண்டியதான்.
நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வணங்கணும் மக்களே. தண்ணி எதை ஸ்டார்ட் பண்ணுமா?
இல்லை இல்லை, சரி சரி.
லைட்டா தண்ணி ஊற்றிக்கிறாங்க வாஷ் பண்றதுக்கோ. ஆக்சுவலி இது இப்படி சாப்பிட்டாலே சூப்பரா இருக்கும் மக்களே. பாருங்களேன், சூப்பரா இருக்கு. சில்லி சிக்கன் மாதிரியே இருக்கா? டெம்டிங்கா இருக்கு. ஓகே, இது வணங்கியாச்சு. இன்னும் வணங்கணுமோ?
ம்.
ஐயோ, இந்த வெயில் டைம்ல சமையல் ரூம்ல நிக்கவே முடியல மக்களே. பாருங்களேன் எவ்வளவு வெயில் அடிக்குது பாருங்களேன். இந்த விண்டோல வெயில் அவ்வளவு அடிக்குது, வெறுத்துக்கிட்டே இருக்கு, எனர்ஜி போய்கிட்டே இருக்கு. சம்மர் வர வர ரொம்ப மோசமாயிட்டே வருது. அடுத்தது நல்லா வணங்கியாச்சு. சீக்கிரம் செய்யுமா, எவ்வளவு நேரம் வெயில் நிக்கிறதே முடியலல்ல.
எனக்கு கொஞ்ச நேரம் நிற்கிறதே முடியலன்னா நான் வந்து இப்படி அடுப்பிட்ட பொழுதும் நின்றுட்டே என்ன பண்ணுறது?
நான் அடுப்புக்கிட்டே பொழுது நிக்கிறேன். அடுப்பு கிட்ட அவங்க நின்னாலும் வெளியே போய் பொருள்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம தானே. சோ நம்ம தானே வெயில் அதிகமா அலையறோம். அப்புறம் என்ன, நாங்க தான் வெயில் அதிகமா அலையறோம்.
ஓ, பரவாயில்ல.
இப்ப என்ன போட போறோம்?
வணங்கிடுச்சு. கொத்தமல்லி தூள்
கொத்தமல்லி தூள் தேவையான அளவு.
ம்
ம் மிளகாத்தூள் நம்ம ஆல்ரெடி அதில் ஆட் பண்ணியிருக்கோம் தானே.
கொஞ்சம் போட்டால் போதும்.
ஸோ கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா நம்ம already chicken six sorry sixty ஃபைவ்ல வந்து அதிகமாக ஆட் பண்ணிக்கிறதுனால காரம் அதிகமாகிடும். கொஞ்சம் பார்த்து அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்தது மஞ்சத்தூள் கொஞ்சமாக.
கொஞ்சோண்டு மஞ்சள்
இப்போ அதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணலையா? அதனால தான் ரெட் ஆ அதனால தான் ரெட் கலரில் இருக்கு.
பண்ணிருக்குதே, கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை அப்படியே ஊற்றிக்க போகிறோம். ஃபுல்லாக ஊற்றியாச்சு, அப்படியே ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கணுமோ? ரொம்ப கெட்டியாக இருக்குல்ல. அவ்வளோதான். இது இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடணும் மக்களே. ஆல்ரெடி இது பார்த்துருக்கேன், இதை நல்லா கொதிக்க விடணும். ஆமாம் தானே
ஆ, கொஞ்சம் கொதிக்க வச்சு இறக்கி ஒரு கொதி
மக்களே? இது நல்லா கொதிச்ச உடனே அவங்கள கண்டினியூ பண்ணுறேன்.
நல்லா கொதிச்சிக்கிச்சு.
நல்லா கொதிச்சிருச்சா மக்களே?
ஆ,
நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இதை அப்படியே போட போகிறோம்.
இதை பொரிச்சு எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இதை அப்படியே கிளற விட்டு லோ ஃப்ளேமில் வைக்கணுமா இல்லை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாமா?
ஒரு கொஞ்சம் கொதிச்சோடனே இறக்கிற வேண்டியதான், ஒரு ரெண்டு பத்து நிமிஷம் கழிச்சு இறக்கிடலாம்.
ஆக்சுவலி பத்து நிமிஷம் ஆக்சுவலி இதை பத்து நிமிஷம் கொதிச்சோன்னா அப்படியே
கழிச்சு இறக்கிடலாம், அவ்வளோதான். ஏற்கனவே பொரிக்கும் போது வெந்துருச்சு இல்லை, அதனால அது ஒன்றுமே அவசியம் இல்லை.
லைட்டாக பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு அவ்வளோதான் மக்களே.
இறக்கிட வேண்டியதான்.
ஆக்சுவலி இதில் நிறைய ஆயில்லாம் ஆட் பண்ணிப்பாங்க.
இல்லை,
நம்ம ஆயில்லாம் ஆட் பண்ணுறது கிடையாது.
அதிகம் இல்லை,
ஸோ நம்ம லைட்டாக கொஞ்சம் ஹெல்த்தியாக ட்ரை பண்ணலான்ட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கோம்.
ட்ரை பண்ணது அவ்வளோதான்.
இதுதான் சைவ கறி குழம்பு. ஆக்சுவலி இதே வந்து சோயா வச்சு தனியாக பண்ணுவாங்க. சோயா மீன் குழம்பு, ஐ மீன் வெஜ் சோயான்னு சொல்லிட்டு நிறைய மெனு இருக்கு. நமக்கு செய்ய தெரிஞ்சது இதுதான். ஸோ அதனால இதை மட்டுமே வச்சு ட்ரை பண்ணுவோம். ரெடி ஆயிடுச்சா மக்களே?
இறக்கிடலாம்.
ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே இறக்க போகிறோம். இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சைவ கறி, சைவ மீ சாரி சைவ சைவ குழம்பு ரெடி.
அந்த புள்ளியாட்டம்
பயங்கரமாக சுடுது குழம்பு, சூப்பராக இருக்கு. இங்க பாருங்களேன், அந்த கறியை பாருங்களேன், கறி மாதிரியே இருக்கு மக்களே, கறி மாதிரியே இருக்குங்க. அப்படியே கறியோட டேஸ்ட்லயே இருக்கு. நல்லா பாருங்களேன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு.
இது மேலே.
சூப்பரா இருக்கு மக்களே. இந்த இப்போட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் மக்களே. இப்போட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோட சந்திப்போம். சைவ கறிக்குழம்பு கண்டிப்பா நீங்களும் செய்வீங்க நான் எதிர்பார்க்குறேன். நான் அடுத்த வீடியோ எதை போடலாம் நீங்க மறக்காம சொல்லுங்க. சீசன் நெக்ஸ்ட் வீடியோ மக்களே. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தீபக் Vasanthi Amma samayal. Okay, bye.